Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான காரசாரமான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்புக்கு செய்கிறதுக்கு நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, முழு மிளகு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்பு செஞ்சிடலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. நீங்கள் எண்ணெய் வந்து கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. நான் மீன் குழம்புன்றதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். ரொம்ப மணமாகவும் இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும் குழம்பு. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து எப்போவுமே நல்லா வதங்கணும் மீன் குழம்புக்கு. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக உங்களுக்கு வதங்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் கடுகு போட்டு தாளிக்கிறத விட இந்த மாதிரி வடகம் போட்டு தாளித்து பாருங்கள், மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்ச சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம் அதையும் இது கூட சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா இதுவும் நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால இதோட பச்சை வாசனையும் நல்லா போகணும். அதனால நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுத்ததாக 2 தக்காளி, நல்லா பழமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி தேய்க்கும் போது குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு கிண்ட கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்ச குழம்பு தூள். நீங்கள் வெறும் குழம்பு தூள் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். மீன் குழம்புக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மல்லித்தூள் அதிகமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றதுனால தான் நான் மல்லித்தூளும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சல் சேர்த்துடலாம். ஒவ்வொன்றும் வதக்கும் போது நீங்கள் வந்து அடுப்பை வந்து கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் தான் வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நான் வந்து நல்லா தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த குழம்பு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். இந்த மாதிரி கொதித்து வந்தால் தான் குழம்பு மீன் போட்டதுக்கு பிறகு நல்லா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மீனை சேர்த்துடலாம். இப்போ மீன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மீன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்பு வந்து ஒரு 4 நிமிஷம் மீன் போட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், மீனும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். கடைசியாக சேர்க்கும்போது நல்லா ஒரு மணமாக இருக்குன்றதுக்காக. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், ஒரு காரசாரமான நல்ல சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த மீன் குழம்பாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.